ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி இப்போ தான் சாமி படைக்கிறோம். ஆஃபீஸ் முடிஞ்சு வந்து சி கொழுக்கட்டையும் கடலையும் செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் வச்சு பண்ணி படைச்சாச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி சாமி படைச்சாச்சு. ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஈவினிங் தான் செய்ய முடிஞ்சது. செஞ்சு நிறைவாக படைச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Okay, thank you friends. இப்போது ஈவினிங் வந்து தான் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே வேலைகளை ஆரம்பித்து அப்படியே ஒன்று ஒன்றா முடிச்சிட்டேன். புளி கொழுக்கட்டை பண்ணேன். வெல்லம் போட்டு பாசிப்பருப்பு போட்டு ஒரு புளி கொழுக்கட்டையும் நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. அப்புறம் சாமிக்கும் படைச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பழம் எடுத்துக்கிறேன்.
பழமும் கொஞ்சம் பொரியும் எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்தது இந்த வருஷம் கிரே கலர், அருமையான கலரு, ரொம்ப நல்லா இருக்குது. கிரே கலரு விநாயகர், களிமண்ணால் களிமண்ணாலான விநாயகர். காமாட்சி அம்மன் விளக்கு, பின்னாடி ஒரு பிள்ளையார். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் படையலை முடிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.